அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எந்த பயிர் நடவு செஞ்சாலுமே கண்டிப்பாக நோய் தாக்குதல் கொஞ்சம் அதிகமாகவே வரும். அப்படி பயிர்களில் நோய் வர்றதுக்கு முன்னாடியும் நோயை வந்ததுக்கு அப்புறமும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபங்கிசைடை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த நோய் மருந்தை அனைத்து விதமான பயிர்களுக்குமே நம்ம முதல் மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம். முதல் மருந்தாக பயிர்களுக்கு இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தும் போது எந்தெந்த நோய்கள்லாம் கட்டுப்படுத்தும், இந்த மருந்தை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், இந்த மருந்தோட விலை என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மருந்து எந்த கம்பெனிலேருந்து வருதுன்னு பார்க்கும்போது இது Indofil கம்பெனியில் ஸ்ப்ரிண்டுன்னு நேமில் வருது. இந்த மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்கும்போது கார்பன் டை ஆக்சைடு 25%, மேங்கோ சோப்பு 50%, WS ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது வாட்டர் சாலிபிள் ஃபார்மேட்டில் இருக்குது. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அனைத்து பயிருக்கும் பயன்படுத்தக்கூடிய நோய் மருந்துன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த மருந்தில் உள்ள கெமிக்கலும் இந்த மருந்தில் உள்ள கெமிக்கலும் ரெண்டுமே ஒன்று தான். இரண்டு மருந்துலையுமே கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மேங்கோ சோப் மருந்து தான் இருக்குது. ஆனால் இதில் இருக்கிற கெமிக்கலோட அளவு மட்டும் தான் மாறுபடும். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட சாப்பு மருந்தோட அளவுன்னு பார்க்கும்போது அதில் கார்பன் டை ஆக்சைடு 12%, மேங்கோ சோப் 63%, வெட்டபிள் பவுடர் ஃபார்மேஸில் இருக்கும். இதுவே இப்போ போடுற ஸ்ப்ரெண்டு மருந்தில் உள்ள கெமிக்கலை பார்க்கும்போது கார்பன் டை ஆக்சைடு 25%, மேங்கோ சோப் 50%, WS ஃபார்மேட்டில் இருக்கும். அதாவது வாட்டர் சாலிபிள் ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த இரண்டு மருந்துலேயும் உள்ள கெமிக்கல் ஒன்று தான். ஆனால் இந்த இரண்டு மருந்துலேயும் உள்ள கெமிக்கலோட அளவு மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். அதே நேரத்தில் இரண்டு மருந்துலேயும் அது வெட்டபிள் பவுடர் ஃபார்மேஸில் இருக்கும், இது வாட்டர் சாலிபிள் ஃபார்மேஸில் இருக்கும். இந்த இரண்டு மருந்துலையுமே கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மேங்கோ சோப்பு கெமிக்கல் தான் இருக்குது. அதனால் இந்த மருந்தை அனைத்து விதமான பயிர்களுக்குமே நம்ம முதல் மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வாங்க இந்த ஸ்ப்ரெண்டு மருந்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த ஸ்ப்ரெண்டு மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதில் கார்பன் டை ஆக்சைடு 25%, மேங்கோ சோப்பு 50%, WS ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது வாட்டர் சாலிபிள் ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த மருந்து வந்து கான்டாக்ட் மற்றும் சிஸ்டமிக் ஃபங்கிசைடு. அதாவது இதில் இருக்க கார்பன் டை ஆக்சைடு வந்து சிஸ்டமிக்காக வேலை செய்யும், அதாவது பயிர்களில் ஊடுருவி வேலை செய்யும். இதுவே இதில் இருக்க மேங்கோ சோப் மருந்து வந்து கான்டாக்டாக வேலை செய்யும், அதாவது பயிர்கள் மேலே படர்ந்து இருக்கும். தெளிவாக சொல்லணும்னா கார்பன் டை ஆக்சைடு வந்து ஊடுருவி பாயும் கெமிக்கல்னு சொல்லியிருக்கேன். இதில் இருக்க கார்பன் டை ஆக்சைடு வந்து பயிரில் உள்ள பூஞ்சானத்தை ஊடுருவி சென்று அழிக்கும். இதுவே இதில் இருக்க மேங்கோ சோப்பு வந்து தொடுநஞ்சு, இது வந்து பயிர்கள் மேலே அப்படியே பரவி இருக்கும். புதிய பூஞ்சானம் வந்து எதுவும் தாக்காமல் பயிரை அப்படியே பாதுகாக்கும். அதாவது பயிர்களில் பூஞ்சானத்தை ஊடுருவி அழிக்கும், அதே நேரத்தில் பூஞ்சானம் பரவாமையும் பாதுகாக்கும் இந்த நோய் மருந்து. இந்த மருந்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அந்த பயிரில் நோய் தாக்குறதுக்கு முன்னாடியும் நோய் தாக்குனதுக்கு அப்புறமும் கூட இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்தை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது மூன்று விதமாக இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். முதல்ல இந்த மருந்தை நம்ம விதை நேர்த்திக்கு பயன்படுத்தலாம். இரண்டாவதாக இந்த மருந்தை இலைவெளி தெளிப்புக்கு பயன்படுத்தலாம். மூன்றாவதாக இதை யூரியா மற்றும் மணல் கூட கலந்து கூட இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். விதை நேர்த்திக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப் மருந்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு கிலோ விதைக்கு 3லேருந்து 5 கிராம் வரைக்கும் இந்த கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப்பை எடுத்து நம்ம விதை நேர்த்தி பண்ணலாம். இப்படி விதை நேர்த்தி பண்ணுறதுனால விதைகளை பூஞ்சான தாக்காமலையும் விதை மூலியமாக பரவக்கூடிய நோய்களையும் கண்ட்ரோல் பண்ணலாம். இரண்டாவதாக சாயில் அப்ளிகேஷன், அதாவது யூரியா மற்றும் மணல் கூட இந்த கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப்பை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். ஒரு ஏக்கருக்கு 500 கிராம் வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப் மருந்து. இந்த மருந்தை யூரியா இல்லாட்டி மணல் கூட கலந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்தை மணல் மற்றும் யூரியா கூட கலந்து பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்க்கும்போது மண் மூலியமாக பரவக்கூடிய அழுகல் மற்றும் கருகல் நோய்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். சில விவசாயிகள் இந்த மருந்தை எவ்வளோ மணல் மற்றும் எவ்வளோ யூரியாவில் கலந்து பயன்படுத்தணும்னு கேட்குறாங்க. நீங்கள் எப்போதும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை இல்லாட்டி 1.5 மூட்டை இல்லாட்டி 2 மூட்டை யூரியா கூட பயன்படுத்துங்க. அது கூட இந்த மருந்தை பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு 500 கிராம் மட்டும் பயன்படுத்துங்க, அதிகமாக பயன்படுத்தாதீங்க. 500 கிராமே போதுமான அளவாக இருக்கும். இதில் முக்கியமானது மருந்தோட அளவு மட்டும்தான். யூரியா மற்றும் மணலோட அளவை நீங்கள் எப்போதும் பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். மூன்றாவது அந்த மருந்தை இலைவழி தெளிப்பு, அதாவது ஸ்ப்ரேயிங்கில் பயன்படுத்தும் போது எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது 10 லிட்டர் தண்ணிக்கு 25 கிராம்லேருந்து 30 கிராம் வரைக்கும் இந்த மருந்து வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்து எந்தெந்த நோய்களை கட்டுப்படுத்தணும்னு பார்க்கும்போது கருகல், அழுகல், வேர் அழுகல், சாம்பல், ஆந்திரகோனஸ், இலைப்புள்ளி நோய் இது போன்ற பயிர்களில் ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையுமே இந்த கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப் மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்தை எந்தெந்த பயிருக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நெல்லுக்கு பயன்படுத்தலாம், வாழைக்கு பயன்படுத்தலாம், மிளகாய்க்கு பயன்படுத்தலாம், தக்காளிக்கு பயன்படுத்தலாம், நிலக்கடலைக்கு பயன்படுத்தலாம், பருத்திக்கு பயன்படுத்தலாம். இது போன்ற காய்கறி பயிர், பூவகை பயிர் இது போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்குமே இந்த கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப் மருந்து வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ சொன்ன இந்த கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப் மருந்து வந்து ஒரு முன்னெச்சரிக்கை மருந்து மாதிரி பயிர்களில் நோய் வரத்துக்கு முன்னாடியும் நம்ம பயன்படுத்தலாம், நோய் வந்ததுக்கு அப்புறமும் நம்ம பயன்படுத்தலாம். இது இரண்டு விதமாகவும் வேலை செய்யும். அதனால் இந்த மருந்தை அனைத்து விதமான பயிர்களுக்குமே முதல் நோய் மருந்து அந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் ஸ்ப்ரிண்ட் மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.